டெல்லியில் கடந்த 2023ம் ஆண்டு ஜி-20 மாநாடு நடைபெற்றது. இதன் நுழைவு வாயிலில் 28 அடி உயரம், 21 அடி அகலம் மற்றும் 20 டன் எடையில் பிரம்மாண்ட தாண்டவ நடராஜர் சிலை நிறுவப்பட்டது. எட்டு உலோக கலவையில் உருவாக்கப்பட்ட இந்த சிலை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. கலைநயத்துடன் தத்ரூபமாக தாண்டவ நடராஜர் சிலையை வடிவமைத்த சுவாமிமலை ஸ்ரீ தேவசேனாதிபதி சிற்பக்கூடத்தின் ஸ்தபதி ராதாகிருஷ்ணன் பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்வாகி உள்ளார். விருது கிடைத்தது தனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என ஸ்தபதி ராதாகிருஷ்ணன் பெருமிதம் கொண்டார்.
பத்மஸ்ரீ விருதானது என்னுடைய முன்னால் பண்ண நான் எத்தனை பணிகள் பண்ணியிருக்கேன், அதையும் ஆய்வு பண்ணியிருக்காங்க. எனக்கு கிடைச்சது வந்து இந்த டெல்லியில் உள்ள ஜி-20 மாநாட்டுக்காக அந்த பிரகதி மைதானில் உள்ள முன்னாடி உள்ள பாரத் மண்டபத்துக்கு முன்னாடி உள்ள நடராஜர் சிலை நம்ம பண்ணது. குறுகிய காலம், 6 மாத காலத்தில் நான் அதை முடித்து கொடுத்தேன்.
அது எவ்வளோ சார்?
அதனுடைய வெயிட்டு வந்து 20 டன்னு, 27 அடி உயரத்தில் அந்த விக்கிரகத்தை நான் பண்ணியிருக்கேன். இது என்னென்னா, நான் கேட்டது 3 வருடம், எனக்கு கொடுத்தது 6 மாதம். இது பாரத பிரதமர் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் இது எனக்கு இதுதான் வேணும்னு கேட்டார். அதனால அந்த ஜி-20 மாநாட்டுக்கு முன்னாடி வேணும்னு கேட்டதுனால அதை வந்து நாள் தூக்கம் இதெல்லாம் பாராமல் நாங்கள் அதை வந்து பண்ணி கொடுத்தோம். இது வந்து எனக்கு மட்டும் பெருமை இல்லை, என்னுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய தொழிலாளருக்கும் சுவாமிமலை மக்களுக்கும் இது வந்து ஒரு பெருமையை சேர்க்குது. இந்த பணியை எனக்கு கொடுத்து எனக்கு பத்மஸ்ரீ விருதையும் கொடுத்த பாரத பிரதமர் அவர்களுக்கு எங்கள் ஊர் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.